வணக்கம். உடல் வலிகளை போக்க வர்ம பிராண யோகா. இப்போது உச்சந்தலையிலிருந்து உள்ளம் கால் வரை உள்ள அனைத்து வலி, அந்த வலியை நாம் நம்மிடமிருந்து விலகுவதற்கு வர்ம பிராண யோகா இருக்குது. இப்போ சிலருக்கு முட்டி வலின்னு சொல்லுவாங்க, தலைவலின்னு சொல்லுவாங்க, அடிப்பட்டு வலி இருக்குன்னு சொல்லுவாங்க, அங்கே ஏதோ புண்ணு இருக்குது வலின்னு சொல்லுவாங்க. அனைத்து வலிக்குமே தான் இதுக்கு வர்ம பிராண யோகா இருக்குது. அது என்னன்னா, கை கவலை வர்மன்னு ஒரு வர்மம் இருக்குது. கை எடுத்துக்கிட்டேன், இந்த கையில் இப்படி இப்படி பண்ணோம்னா மேடான் பகுதி இருக்கா, இந்த பாருங்க மேடான் பகுதி பாருங்க. இந்த மேடான் பகுதியில் விரலை இப்படி வச்சுக்கிட்டு அழுத்தணுங்க, அவ்வளோதான். இது கை கவலி வர்மம். இந்த கட்டை விரலை வச்சு அழுத்தணும் நல்லாயிருக்கும். இப்படி வச்சுட்டு கட்டை விரலை வச்சுக்கிட்டு இப்படி வச்சுக்கிட்டு அவ்வளோதாங்க. One two three four five. இந்த கட்டை விரலுக்கும் அந்த ஆள்காட்டு விரலுக்கும் மையப்பகுதி இந்த இடம் வச்சுட்டு ஒன் ரெண்டுன்ட்டு ஒரு நாற்பத்தைந்து எண்ணிக்கை. அது மாதிரி மூணு ரவுண்டுங்க. இது எப்போ வேணால் செய்யலாம், எப்போ வலிக்குதோ அப்போ செய்யலாம். காலை மாலை இரவு தூக்கம் எப்போ வேணால் செய்யலாம். ஒரு நாற்பத்தைந்து எண்ணிக்கை. இது கை கவலி வர்ம பிராணயோகா மூன்று ரவுண்டு செய்யணும். இந்த பயிற்சி செஞ்சோம்னா உடனே நம்முடைய வலியிலிருந்து விடுபடுவது உணரலாம். இது ஒரு சிறந்த நிவாரணி, வலி நிவாரணி இந்த கை கவலி வர்ம பிராணயோகா. உங்கள் ரவிவர்மன்.